ஆட்சிதான் நம்முடைய குறிக்கோள், ஆட்சிதான் நம்முடைய லட்சியம் என்ற உணர்வோடு இந்த இயக்கம் தொடங்கப்படலை. ஆனால் இன்னைக்கு தொடங்கப்பட கட்சிகள் எல்லாம் பார்க்கிறோம், நான் தான் அடுத்த முதலமைச்சர். அரசியல் அரிச்சுவடே தெரியாதவர்கள் எல்லாம் நான் தான் அடுத்த முதலமைச்சர் என்று பேசக்கூடிய நிலையெல்லாம் இருக்கு. நம்ம அதை பற்றிலாம் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து இன்றைக்கு இணைந்திருக்கக்கூடிய உங்களை எல்லாம் நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் முறையாக வரவேற்றிருந்தாலும் தலைமை கழகத்தின் சார்பில் இன்னும் பெருமையோடு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தலைவர் கலைஞர் அவர்களின் சார்பில் மீண்டும் ஒரு முறை வருக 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 என வரவேற்கிறேன். இதுபோல பல பேர் இங்கே இருக்கிறீங்க, அதுவும் எனக்கு தெரியும். உங்களை நாங்கள் இன்றைக்கு அரவணைத்து இந்த இயக்கத்தில் சேர்த்திருக்கிறோம் என்று சொன்னால், திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மக்களுக்காக. இன்னும் சொல்லணும் சொன்னா, இந்த இயக்கம் தொடங்கப்பட்ட போது ஏதோ ஆட்சிக்கு வரணும், ஆட்சி பொறுப்பில் அமர்ந்திட வேண்டும், ஆட்சிதான் நம்முடைய குறிக்கோள், ஆட்சிதான் நம்முடைய லட்சியம் என்ற உணர்வோடு இந்த இயக்கம் தொடங்கப்படலை. ஆனால் இன்னைக்கு தொடங்கப்பட கட்சிகள் எல்லாம் பார்க்கிறோம், நான் தான் அடுத்த முதலமைச்சர். அரசியல் அரிச்சுவடே தெரியாதவர்கள் எல்லாம் நான் தான் அடுத்த முதலமைச்சர்.
Sathyabama Institute of Science and Technology, admissions open.